ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். இந்த கற்பூரத்தை நீங்கள் பாக்கெட்டில் வச்சிங்கன்னா போதுங்க, மலை போல பணம் கொட்டுங்க. பொதுவாகவே அனைவருக்கும் தங்களுடைய வாழ்வில் செல்வ செழிப்போட வாழ வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஆனால் குறிப்பிட்ட ஒரு சில காரணத்தால் அது நிறைவேறாது. அந்த வகையில் உங்களுடைய பாக்கெட்டில் இந்த கற்பூரத்தை வச்சிங்கன்னா போதுங்க, பணம் மலை போல் கொட்டிக்கொண்டே இருக்குங்க. அது குறித்த விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. இந்து கலாச்சாரத்தின்படி ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் கற்பூரமானது முக்கியமாக கருதப்படுதுங்க. கற்பூரம் ஆன்டிபயாட்டிக்காக நிறைந்ததுங்க. இது ஒருவருடைய ஆரோக்கியத்திற்கும் வாஸ்து சாஸ்திரத்திற்கும் பெருமளவில் உதவியாக இருந்து வருதுங்க. தீயானது எதிர்மறை சக்தியை விரட்டுவதாகவும், எனவே கற்பூரத்தை புனிதமான பொருளாக மக்கள் பார்க்கறாங்க. பணப்புழக்கம் அதிகரிக்க என்ன செய்யலாங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. நீங்கள் செல்லும் இடத்திற்கெல்லாம் கற்பூரத்தை கொண்டு சென்றீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுங்க. மேலும் நிதி பிரச்சனைகள் தீருங்க. நீங்கள் வேலை செய்யும் இடத்துல மன உளைச்சல் ஏற்பட்டால் கற்பூரத்தை நீங்கள் கொண்டு போகலாங்க. நீர்க்கானலுக்கு செல்லும் போது எடுத்து சென்றால் நன்மைகள் நிறைய உண்டாகுங்க. ஆண்களாக இருந்தால் சட்டை அல்லது கால் சட்டை பையிலும், பெண்களாக இருந்தால் மணி பரிசிலும் வச்சிங்க அப்படின்னா நிதி நிலைமை அதிகரிக்குங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கற்பூரத்தை சிவப்பு துணியில கட்டி பையில எடுத்து சென்றால் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்குங்க. நம்பிக்கையுடன் இந்த ஒரு செயலை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பணம் அதிகரித்து கொண்டே போகுங்க. ஏன்னா கற்பூரத்திற்கு நமக்கு இருக்கும் திருஷ்டியை விரட்டி பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்திகள் அதிகமாக இருக்குங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.